அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை சொல்கிறேன், வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம். இது யாருக்கு அப்படின்னா கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. இந்த வருகிற முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சனி பகவான் வக்ரகதியில் பயணிக்கப் போகிறார். எது வரைக்கும் அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள். அதாவது முப்பது ஆறு இருபத்தி நாலு முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்ரகதியில் பயணிக்க போகிறவர் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறாருன்னு, அது ஒரு தெம்பாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த ஹெட்டிங்லேயே கொடுத்துருக்கேன். இதுவரையிலும் ஜென்ம சனியாக இருந்து உங்களுக்கு அப்படி ஒரு உடலில் உடல் சோர்வு, மனச்சோர்வு, பெரிய அளவுக்கு ஒரு வேலை நடக்காதபடி, முயற்சியே பண்ண முடியாதபடி, ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல், அண்டு சூழலும் ஒத்துழைப்பு இல்லாமல், ஏதோ நம்மளுக்கே உடம்பு முடியல, ஏதாவது செய்வோம்னு நினச்சாலும் அதற்கேற்ற சூழல் அமைய மாட்டேங்குது, சிக்கலாகுது. அண்டு பெரிய அளவுக்கு வேலை தொழில் ரீதியாக ஒரு ஒரு முன்னேற்றம் ஒரு இதே இல்லை, எல்லாம் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்குது, ஒன்றும் செய்ய முடியாதபடி அப்படியே ஒரு சுணக்கத்தில் ஒரு மாதிரி மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கிற அந்த கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள், ஏழரையில் அதாவது ஜென்ம சனியில் ரொம்ப வதைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ கொஞ்சம் ஒரு நிவாரணம், ஒரு தெம்பு கிடைக்குங்க. ஓரளவு உங்களுக்கு பயந்துக்கிட்டே செய்கிறதெல்லாம் ஒரு தைரியம் நல்லபடியாக முடியறது, இந்த முயற்சி வெற்றியாகிறது. பெரியவங்க மற்றவங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கும். அண்டு தொழில் வேலை ரீதியாக சில சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்து அது சால்வ் ஆகும் அந்த நாலரை மாதத்தில். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஆனால் பெரிய அளவுக்கு நீண்ட காலம் இதெல்லாம் இப்போ ஆரம்பிக்க வேணாம். ஏழரையில் இருக்கிறதுனால அளவோட நல்ல தசாபத்தி நடந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா அதை கோச்சார ரீதியாக நான் பலன்கள் சொல்கிறது ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தான் ஒர்க் அவுட் ஆகும். ஒரு twenty to maximum thirty thirty percentage தான். மீதி செவன்ட்டி டு கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்ட் அதுதான் தசாபுத்தி தான். உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் கணிக்கக்கூடிய பலன்கள் தான். தசாபுத்தி கணிச்சு அதன் மூலம் ஏற்படக்கூடிய பலன்கள் தான் நடக்கும். அதனால் அதை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். இப்போதைக்கு ஓரளவு ரிலீஃப் இருக்கும், தெம்பு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கலாம். ஏழரை வந்து உங்களுக்கு கொஞ்சம் லீவு விட்டுருக்கு. ஆனால் கும்பலக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள்லாம் முக்கியமான கோள்கள்லாம் ரொம்ப நெருக்கடியாக கோச்சார ரீதியாக அவ்வளவா சரியில்லை. சனி பகவானும் ஏழரையில் இருக்கார் ஜென்ம சனியாக. ஆண்டு ராகு கேதும் இரண்டு எட்டில் இருந்துட்டு சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தி குடும்பம், தொழு அண்டு பார்ட்னர்ஸ் இவங்க வழியாலாம் சிக்கல்கள், பிரச்சனைகள், முறிவு, பிரிவு அது மாதிரிலாம் ஏற்படுத்திட்டு ஒரு குழப்பத்தை பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. அந்த இதுக்கெல்லாம் ஓரளவு தெளிவு கிடைக்கும். பயந்துக்கிட்டே தான் செய்வீங்க, நல்லபடியாக இருக்கும். அந்த வக்ரம் பெற்ற கோள் இயல்புக்கு மாறாக பிகவ் பண்ணும். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிகவ் பண்ண வைக்கும்ன்ட்டு. உங்களுக்கு அது ஒரு லக்னாதிபதி ராசி அதிபதியாக வர்றதால அதை போல் இருக்கும். குழம்பிக்கிட்டே பயந்துக்கிட்டே செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக முடிச்சிடும். ரொம்ப ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக செஞ்சீங்கன்னா அது சொதப்பும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அண்டு அர்த்தாஷ்டம குருவாக வேற இருக்கிறார். நாலாம் இடத்துலேருந்து ஒரு வித்தை, திறமை, தொழில், வேலை ரீதியாலாம் சற்று சிக்கல்கள், பிரச்சனையை கொடுத்து சரி பண்ணுற மாதிரி அந்த ஒரு சூழலை கொடுப்பார். அதனால் வேலை தொழில் ரீதியாக இந்த ஒரு நாலரை மாதங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். குரு பகவான் வந்து அந்த இடத்த பார்க்கறது, ஏன்னா அந்த பத்தாம் இடத்தை வக்ர சனி பார்க்குது. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி வக்ர பார்வை பார்க்கிறார். அண்டு செவ்வாயும் அந்த இடத்த பார்க்குறப்ப தொழில் வேறு வேலை ரீதியாக ஒரு மொ ஒரு சுணக்கம், ஒரு முடக்கம், டோட்டலாக ஒன்றும் அதான் கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குங்கிறதுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும் நாலரை மாதம். என்னதான் குரு பார்வை பெற்றாலும் அவர் அர்த்தாஷ்டம குருவாக இருப்பதால் ஓரளவு நன்மைகள் கிடைக்கும், ஒரு திருப்தி இருக்கும். வேலை தொழில் ரீதியாக ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். அண்டு ஏழாம் இடத்ததிபதியான சூரியன் ஐந்தில் இருக்கிறது ரொம்ப சூப்பர். அண்டு அவர் ஒன்பதாம் இடத்ததிபதியோடு சேர்ந்து இருக்கிறது ரொம்பவே நல்லது. பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். நீங்கள் அப்போ ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். ஒன்பதாம் இடம் பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கணும் அப்படின்னாலே நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். அண்டு மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னாக்கா ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நீங்கள் இருக்கக்கூடாது, பர்ஃபார்மர் இருக்கக்கூடாது. அப்போ தான் இந்த மிராக்கள் ஏற்படும். அந்த ஒரு தன்மை இருக்கும். இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறவர் அஸ்தங்கதமாகி ஏழாம் இடத்ததிபதிகிட்ட, that is சூரியன்ட்ட இருக்கிறது ஒரு வகையில் நல்லதுங்க. நீங்கள் மற்றவங்களை நினச்சிட்டு இப்படி குழம்புவீங்க, பிஹேவ் பண்ணு கொஞ்சம் யோசிப்பீங்க.
ஆனால் கொஞ்சம் திமிரு வருங்க. கொஞ்சம் உங்களை அறியாமல் ஐந்தில் சூரியன் இருக்கிறப்ப ஒன்று ஐந்து ஒன்பதில் உள்ள கோள்கள் அதோட குணங்கள் உங்களை தாக்க உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த வ இந்த இந்த வக்ரம் பெறப்ப ஜாக்கிரதை. ஒரு குடிகாரரை போல் ரொம்ப திமிராக பேசுகிற மாதிரி இப்போ வந்துருச்சுன்னா வம்பு. பெரியவங்க, மூத்தவங்க, அதிகாரிகள் அவங்கள்ட்ட ஒரு முரண்பாடு வர்ற மாதிரி வந்துடும். ஏன்னா பாவிகள் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் தான் நல்லது, ஐந்தில் இருந்தால் அந்தளவுக்கு நல்லதில்லை. இவர் பாதகாதிபதியான சுக்கிரனோட என்னதான் ஒரு பூர்வ பாக்கியாதி பாக்கியாதிபதியாக இருந்தாலும் நாலு ஒன்பது கூடையவராக இருக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டா தான் வித்தை திறமை பலிதமாகும். பெரிய அளவுக்கு அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். என்னதான் குழம்பி சு சு ஒரு ஒரு பெரிய ஒரு உற்சாகமாக பெரிய அளவுக்கு நல்லபடியாக அந்த வேலையை செய்யாமல் ஏதோ முடித்தோன்னு முடித்தா கூட அது நன் நல்லபடியாக வரும். இந்த ஐந்தாம் இடத்ததிபதி ஐந்து எட்டு குடையவன் ஆறில் மறையிறதும் கொஞ்சம் சுமார். மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றம் குறையை பார்த்துக்கிட்டு சிக்கல் பண்ணுறது, அதனால் பங்குதாரர்கள் முறிவு பிரிவுன்னு போகிறது, இல்லை அவங்கள்ட்ட ஒரு முரண்பாடு வர்றது, பகை விரோதம் வர்றதெல்லாம் வரும். கவனம் தேவை. ஏன்னா பேச்சு கொஞ்சம் வித்தியாசமாக பேசிடுவீங்க. ஏன்னா ரெண்டில் ராகு இருக்கிறப்ப ராகுவும் சனியை போன்று தான் வேலை பார்ப்பார். அண்டு உங்களுக்கு மூணு பத்து கூடைய செவ்வாயும் ஆட்சியாக இருக்கிறார். இந்த ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பகவான் வக்ரம் பெறப்ப அவர் வந்து ஆட்சியாக இருக்கிறப்ப கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் முயற்சி பண்ணுறது, இல்லை ஓவராக பிஹேவ் பண்ணுறது, அப்படி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது உங்களுக்கு தொழில் வேலை ரீதியாக பிரச்சனைகளை சிக்கல்களை அதிகப்படுத்திடும். அமைதியாக மற்றவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். வக்ரம் பெறப்ப ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண சொல்லும், பிஹேவ் பண்ண வைக்கும்னு சொல்லியிருக்கேன். கவனம் தேவை. கூட்டாளிகள் பங்குதாரர்கள் வழியாகவும் பிரச்சனை பண்ணிக்கக்கூடாது. ஏன்னா எட்டில் கேது இருக்கிறப்ப கேதுவும் நிழல் செவ்வாய் போன்றுன்னு இருக்கேன். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு குழப்பத்தில் ஒரு தெரியாமல் சொல்லிட்டேன் சார்னு சொன்னாலும் அதுக்கான பா பாதிப்பு இருக்கும். அதனால் வார்த்தையில் கவனம், சிக்கல் வராதபடி, முறிவு பிரிவு ஏற்படாதபடி நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி தேவையில்லாத மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டதை பார்த்துக்கிட்டு பகை விரோதத்தை மேம்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் தொழில் வேலை பாதிக்கப்படும். ஆல்ரெடி ஏழையில் ஏழரையில் உடலும் பாதிப்பு, தொழில் வேலையும் பாதிப்பு, சுகக்கேடில் சுகக்கேடை அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு நீங்கள் பிஹேவியரை சாஃப்டாக வச்சுக்கணும். நல்ல இந்த ஏழரையே ஆக்சுவலாக வந்துங்க, அது உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வந்தாலும் அவர் நீதிபதி போன்று தான். அவர் அந்த இதுக்கு என்ன உண்டோ அதை செய்வார், நல்ல அனுபவத்தை கொடுப்பார், உங்களை உங்களை ஸ்புடம் போடுவார், சுத்தப்படுத்துவார், உங்கள்கிட்ட உள்ள கெட்டதை நீக்குவார்.
அதுக்கேற்றபடி இப்போ சோம்பேறியாக இருந்தால் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கலாம். உடலும் கெடும், மனமும் கெடும், மற்றவங்க சூழலும் மதிக்க மாட்டாங்க, எல்லாம் கெட்டு போகிற மாதிரி வரும். அப்படி இருக்கக்கூடாதுங்கிறது ஜென்ம சனியில் நீங்கள் கற்றுக்க முடியும். பட் இந்த நாலரை மாதத்தில் அது கொஞ்சம் ஒரு தெம்பு வரும்னு இருக்கேன்ல, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும், அதை முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க, ஓரளவு நல்லாயிருக்கும். இப்போ கெட்ட தசாபுத்தியும் நடக்குது அப்படின்னாக்கா இந்த இதை உணரவே முடியாது. ஒரு ஒரு தெம்பு கிடைக்கணும். என்ன சார் தெம்பு? அதான் சில பேர் கமெண்ட்ஸ் போடுறாங்க பாருங்க, என்ன சார் நல்லது சொல்கிறீங்க, அது ஒன்றும் நடந்த மாதிரி இல்லை, ஒரு தெம்பு கிடைக்குங்கிறீங்க, ஒன்றும் எனக்கு ஒன்றும் உணர முடியலையேன்னு. ஏன்னா அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில், அந்த தசாபுத்தியின் அடிப்படையில் பண்ணக்கூடிய அந்த பலன்கள் உங்களுக்கு இதை உணர முடியாதபடி கெட்ட பலன்களாக இருந்துச்சுன்னாக்கா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் சகோதரர்கள் வழி வரக்கூடிய சிக்கல்கள் இதெல்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் டேக்கிள் பண்ணுவீங்க. தொழில் வேலை ரீதியாக சுணக்கம் வந்து அப்படியே சோர்ந்து உட்காந்துட மாட்டீங்க, ஓரளவு நல்லபடியாக போகும். ஏன்னா நார்மலாக இருக்கிறப்ப தான் பிரச்சனை. இது வக்ரம் பெறப்ப நீங்கள் பயந்துக்கிட்டே செய்வீங்க, அதே போல தான், ஆனால் அது நல்லபடியாக நடக்கும். இதே ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா இரட்டிப்பு லாபம், நன்மை தொழில் வேலை ரீதியாக கிடைக்குங்க. பெரிய ஆர்டர் கிடைக்கிறது, பெரிய பெரிய பார்ட்னர், உங்களை விட எல்லாத்துலேயும் தகுதி வாய்ந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய பவரில் உள்ள பெரிய ஆட்களுடைய தொடர்பு கிடைக்கிறது. இதெல்லாம் இந்த வக்ரசனி ஏற்படுத்தி தருவார். நீங்கள் ரெண்டில் உள்ள ராகு கேதுவை மனசில் வச்சுக்கணும். முறிவு பிரிவுன்னு வந்துடக்கூடாது. பேச்சில் கவனம் தேவை. புதிய ஆட்களாக இருந்தாலும் அவங்கள்ட்டையும் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு அப்படியே ஓட்ட வாய் மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறதெல்லாம் பண்ணிங்கன்னா ஆபத்து வரும். ஏழரை வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். அடுத்து மூணாம் இடத்துல சனி பகவான் சாரி செவ்வாய் இருக்கிறது கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசக்கூடாது. ஏன்னா அது மாதிரி பேச வைக்கும் உங்களுக்கு. அப்படி ஒரு ஆகாத கோள் அது. ஆகாத கோள்னு சொல்கிறத விட ஆப்போசிட்டான கோள் அப்படின்னு சொல்லணும். நீங்கள் அப்படி ஒரு ஐஸ் கட்டி போல் ஒரு ஜில்லு பார்ட்டி அப்படின்னா அது நெருப்பு, நெருப்பு கோள். ஸோ மூணாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசுகிறது, அதனால் கூட இருக்கிறவங்க சகாக்கள் அண்டு சகோதரர்கள் வழியாலாம் சிக்கல் வரும். அண்டு தொழில் வேலை ரீதியாகவும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம ஏழரையில் தான் இருக்கோம், ஒரு சற்று தெம்பு தான் கிடைக்கும்னு இருக்கேன், அப்படியே டோட்டலாக மாறாது. ஸோ நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கங்க. வர்றதை ஈஸியாக எதிர்நோக்குங்க. எல்லாம் வல்ல அந்த பரம்பொருள் உங்களுக்கு துணை நிற்கும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.